நேயர்கள் அனைவருக்கும் அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி சண்முகம் வீட்டில் விசேஷம் தடுத்த சவுந்தரபாண்டி நோஸ்கட் பண்ணிய இசைக்கு அண்ணா சீரியல் அப்டேட். அண்ணா சீரியலின் நேற்றைய எபிசோடில் சண்முகத்தின் குடும்பத்தை பிரிக்கணும் என திட்டம் போட்ட நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். தமிழ் சின்னத்திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் தினந்தோறும் இரவு 8:30 மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் அண்ணா. இந்த சீரியலில் நேற்றைய எபிசோடில் சவுந்தரபாண்டி, பாண்டியம்மா மற்றும் முத்துப்பாண்டி என மூவரும் சேர்ந்து சண்முகத்தின் குடும்பத்தை பிரிக்கணும் என திட்டம் போட்ட நிலையில் இன்றும் நாளையும் நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். அதாவது அண்ணா சீரியலின் இன்றைய எபிசோடில் அதாவது சவுந்தரபாண்டி ஏற்கனவே கோவிந்தனை வைத்து ஏதோ திட்டத்தை தீட்டி வைத்திருக்க இங்கு வந்த பரணி திடீரென சாமி வந்தது போல் ஆடுகிறாள். கோவிந்தனை பார்த்து நீ இன்னைக்கு குடிக்க காசு தரலன்னு உன் பொண்டாட்டி காதை அறுத்துட்டு தானே வந்த என்று சொல்ல, கோவிந்தன் என் வீட்டில் நடந்ததை அப்படியே சொல்றியேமா என்று காலில் விழுந்து சரணடைகிறான்.
இந்த செய்தியை கேட்டு உச்சகட்ட சந்தோஷமடையும் சண்முகம், கனி எப்போதும் என் கூடவே இருக்கணும், கல்யாணம் ஆனாலும் அவள் என் கூடவே இருக்கணும் என்று முருகனை வேண்ட, இப்போ உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் உன் கூட தான் இருக்கேன், அப்படித்தான் கனியும் அவ மாமியார் வீட்டுக்கு போவா, கனி உன் கூடவே இருக்கணும்னா நான் என் அம்மா வீட்டுக்கு போயிடவா என்று பரணி கேட்க, நீ உன்னு சொல்லு, இப்பவே நான் கூட்டிட்டு போய்விடுகிறேன் என்று சொல்ல பரணி கோபப்படுகிறான். பிறகு பரணி வேகமாக போய் என்று சொல்ல சண்முகம் வீட்டுக்கு வந்து கனியை பார்க்க செல்ல பரணி அவனை தடுத்து நிறுத்தி, நீ எங்க போற, இங்கேயே இரு என்று வெளியே நிற்க வைத்துவிட்டு உள்ளே சென்று கனியை பார்த்து ஆசீர்வாதம் செய்து சந்தோஷப்படுகிறாள். உடனே பாக்கியத்துக்கு தகவல் கொடுக்க அவளை சந்தோஷப்பட பக்கத்தில் இருந்து இதை கேட்ட இசக்கியும் மிகுந்த சந்தோஷப்படுகிறாள். பாக்கியம் கனிக்கு பச்சை முட்டை உடைத்து கொடுங்க, இது ஒன்றும் புது துணி எடுத்துட்டு வரேன் என்று கிளம்ப இசக்கி நானும் வரேன் என்று சொல்ல பாக்கியம் சரிவா நடக்கிறத பார்த்துக்கலாம் என்று சொல்லி சிவபாலனை ஆட்டோ பிடிக்க சொல்கிறாள். ஆட்டோ பிடிக்க ஓடிவரும் சிவபாலன் சவுந்தரபாண்டியை இடித்து தள்ளி ஓட எங்க இவ்வளவு வேகமாக போற என்று கேட்க கனி வயசுக்கு வந்த விஷயத்தை சொல்கிறான். பாக்கியம் மற்றும் இசக்கி இருவரும் கிளம்பி வெளியே வர சவுந்தரபாண்டி நீங்க போகக்கூடாது என தடுக்க நாங்க போவோம் என சண்டை போட்டு பாக்கியம் கிளம்பி வருகிறாள். உடனே பாண்டியம்மா உன் பொண்டாட்டி உன்னை மதிக்கிறது கிடையாது என சவுந்தரபாண்டியை ஏற்றிவிட அவர் சண்முகத்துக்கு போன் போட்டு மரியாதை இல்லாமல் பேசி அவரை கோபத்திற்கு கொண்டு செல்கிறார். இப்படியான நிலையில் அடுத்ததாக நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். இவ்வாறாக அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.